Tamil வணக்கம். இலங்கை இந்திய டித்வா புயலும் புதிய செய்திகளும். இலங்கையில் இதுவரை மரணித்தோர் எண்ணிக்கை 410ஆக உயர்வடைந்தது. காணாமல் போனோருடைய எண்ணிக்கை 336 என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டின் இலங்கையில் ஏற்பட்ட இழப்புகளுக்கு அனுதாபம் தெரிவித்ததுடன் நடைபெற்ற அழிவுகளுக்கு தன்னுடைய ஆறுதலையும் தெரிவித்திருக்கின்றார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடன் தொலைபேசி வழியாக பேசி தமது உதவிகள் அனைத்தும் கிடைக்கும் என்று உறுதியளித்ததாக அடுத்த செய்தி தெரிவிக்கின்றது. கண்டி உடத்தலாவ பகுதியில் மண்மேடு சரிந்ததில் மரணித்து போன 31 பேர்களினுடைய உடலங்கள் மீட்கப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றன. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய யுனிசெப் கணிப்புகளின்படி இலங்கையில் சிறு பிள்ளைகள் 2,75,000 பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் தொகை அதிகரிக்கலாம் என்றும் கூறுகின்றார்கள். மீட்பு பணியில் ஈடுபட்டு இறந்த விமானப்படை வீரருக்கு 4ஆம் திகதி இறுதி அஞ்சலி நிகழ்வு. இலங்கையில் வறுமையினுடைய நிலை உச்சகட்டம் அடைந்து வறுமை சுட்டெண்ணானது வறுமையில் வாடுவோர் தொகை 24.5% அதிகரித்திருக்கின்றது. அதிகரித்து செல்லுகின்ற புவி வெப்பம் இதுபோன்ற காலநிலை மாற்றங்களை ஏற்படுத்தினாலும் மனிதர்களினால் அறிய முடியாத மேலும் 10 வகையான மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று இன்றைய விஞ்ஞான சஞ்சிகையின் செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதுவும் இந்த செய்தியோடு இணைக்கப்படுகின்றது. டித்வா புயல் இலங்கையில் மறக்க முடியாத பக்கங்களை எழுதி சென்றிருக்கின்றது. இதுவரை மரணித்தோர் எண்ணிக்கை 410ஆக உயர்வு கண்டிருக்கின்றது. மேலும் 336 பேர்களை காணவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. நுவரேலியா பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 21 வெளிநாட்டவர்கள் மீட்கப்பட்டதாக இன்னொரு செய்தி கூறுகின்றது. இந்த நிலையில் ரஷ்ய அதிபர் புட்டின் ஸ்ரீலங்காவில் புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தன்னுடைய அனுதாபங்களை தெரிவித்ததோடு மேலும் இழப்புகள் குறித்தும் விசாரித்திருப்பதாக செய்தி வருகின்றது. அதேவேளை இறந்து போன ஸ்ரீலங்காவினுடைய விமானப்படை விமானியினுடைய இறுதி நிகழ்வுகள் 4ஆம் திகதி விமானப்படையினுடைய உயர் மரியாதைகளுடன் நடைபெற இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்ரீலங்காவின் பெல் 212 இரக உலங்கு வானூர்தியில் அவசர உதவியின் ஒன்றின் பொழுது தரை இறங்க முற்பட்ட பொழுது இந்த ஹெலிகாப்டர் விபத்திற்கு உள்ளானது. இறந்தவர் 41 வயதுடைய விங் கமாண்டர் நிர்மல் சியம்பலாபிட்டியா என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவர் மிகச்சிறந்த ஒரு விமானி என்றும் 3000 மணி நேரங்கள் விமானம் ஓட்டியவர் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. பதவி உயர்வும் பெற்றிருக்கின்றார். இவருடைய இழப்பு விமானப்படைக்கு பேரிழப்பென்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவருடைய உடலம் இப்பொழுது இவருடைய இல்லத்தில் மக்களுடைய பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. 4ஆம் திகதி விமானப்படையினுடைய உயர் மரியாதையுடன் நல்லடக்கம் நடைபெறும். இதேபோல இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடன் தொலைபேசி வழியாக பேசியிருக்கின்றார். ஸ்ரீலங்காவிற்கு உதவி செய்வதற்காக இந்தியாவினால் உருவாக்கப்பட்ட சாகர் பந்த் என்கின்ற வேலை திட்டமானது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் தொடர்ந்து இலங்கைக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளின் பொழுதெல்லாம் தாங்கள் உதவி செய்து கொண்டிருப்போம் என்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் சீனாவினுடைய செஞ்சிலுவை சங்கம் 1 லட்சம் அமெரிக்க டாலர்களை வழங்கியிருக்கின்றது இலங்கையினுடைய செஞ்சிலுவை சங்கத்திற்கு. தமிழகத்தில் டிட்வா புயல் ஏற்படுத்திய உயிரிழப்பு 4 பேர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. 2 பேர் மின்சாரம் தாக்கி மரணித்திருக்கின்றார்கள். மேலும் 2 பேர் வீடுகள் இடிந்து மரணித்திருக்கின்றார்கள். பயிர்களினுடைய அழிவு ஒரு ஹெக்டேருக்கு 20,000 ரூபாய் என்கின்ற அளவில் உடனடியாக நஷ்ட ஈடை வழங்கும்படி தமிழக முதல்வர் அறிவித்திருக்கின்றார். 85,522 ஹெக்டேயர் நிலப்பரப்பில் இருந்த பயிர்கள் வெள்ளத்தினால் மூழ்கி போயிருக்கின்றன. 582 கால்நடைகள் மரணித்திருக்கின்றன. 1601 குடிசை வீடுகள் வெள்ளத்தினால் அடித்து செல்லப்பட்டிருக்கின்றன. இதேவேளை மிகுந்த கவலையும் அதிர்ச்சியும் தரக்கூடிய விடயம், கண்டி உடத்தலாப பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் 13 குடும்பங்கள் மண்ணோடு மண்ணாக மறைந்தன. இதில் 31 உடலங்கள் எடுக்கப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. கடந்த 27ஆம் திகதி பாரிய மழை காரணமாக ஊறிப்போன மண் பகுதி சுமார் அரை கிலோமீட்டர் உயரத்தில் இருந்து பெருமளவில் குடியிருப்புகளின் மேல் விழுந்து குடியிருப்புகளை மூடியது. அதற்குள் சிக்குண்டு இவர்கள் மரணித்து போனார்கள். இது இவ்விதம் இருக்க, வெள்ளம் காரணமாக பல இடங்களில் குடிநீரை வழங்குகின்ற குழாய்கள் உடைந்திருக்கின்ற காரணத்தினால் குடிநீர் வழங்குவதில் சிக்கல் ஏற்பட்டிருப்பதாகவும் நீர் விநியோக பிரிவு அறிவித்திருக்கின்றது. இலங்கையில் டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்ட மக்களினுடைய தொகை 14 லட்சம் என்றும் இதில் 2,75,000 சிறார்கள் என்றும் யூனிசெப் அறிவித்திருக்கின்றது. ஆனால் உண்மையான தொகை இதைவிட அதிகமாக இருக்கும் என்றும் கூறுகின்றார்கள். இலங்கையினுடைய அத்தியாவசிய தேவைகள் பாதிக்கப்பட்டிருப்பதையும் அறிந்து தாம் கவலை கொண்டிருப்பதாக யூனிசெப் தெரிவித்திருக்கின்றது. ஏற்கனவே பொருளாதாரத்தால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு இந்த புயல் மேலும் துன்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்றும் 2019ஆம் ஆண்டு 11.3% இருந்த வறுமை நிலையானது 2025ஆம் ஆண்டு 24.5% உயர்வு கண்டிருக்கின்றது. இது ஏறத்தாழ இரட்டிப்பு மடங்காக இருக்கின்றது. இந்த நிலையில் வீடுகளுக்கு திரும்புவோர் அழிந்த வீடுகளை திருத்துவதற்கு நேற்று 10,000 வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அவசரகால சட்டத்தின் கீழ் வழங்கப்படுகின்ற இந்த பணத்தொகையானது இப்பொழுது 25,000 உயர்த்தப்பட்டிருக்கின்றது. சேறாக கிடக்கின்ற இந்த வீடுகளை துப்புரவு செய்து மறுபடியும் குடியேறுவதற்கு 25,000 ரூபாய் சராசரியாக வழங்கப்படுகின்றது. இந்த நிலையில் காப்போத்தா உயர்தர பரீட்சை நடைபெற்றுக் கொண்டிருந்தது. மழை காரணமாக நிறுத்தப்பட்ட இந்த பரீட்சை 2026ஆம் ஆண்டு தை மாதம் முதல் வாரத்தில் மறுபடியும் ஆரம்பிக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பாதிக்கப்படாத பல்கலைக்கழகங்கள் டிசம்பர் 8ஆம் திகதியும் பாதிக்கப்படாத பாடசாலைகள் டிசம்பர் 16ஆம் திகதியும் திறக்கப்படும்.
இந்த இக்கட்டான நேரத்தில் இந்தியா வழங்கியிருக்கின்ற உதவிக்கு நன்றி என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா கூறியிருக்கின்றார். இந்தியாவினுடைய உயர் ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவிடம் இந்த செய்தியை அவர் தெரிவித்திருக்கின்றார். நாவலப்பிட்டியில் பரகல என்கின்ற இடத்தில் ஏற்பட்ட மண் சரிவில் லயன் குடியிருப்புகளில் 13 வீடுகள் புதைந்து போனது தெரிந்தது. இதிலிருந்து 8 உடலங்கள் மீட்கப்பட்டு மேலும் 5 பேரை காணவில்லை. 250 பேர் பாதிப்படைந்திருக்கின்றார்கள். உலகத்தில் உயர்ந்து செல்லுகின்ற வெப்பம் காரணமாக இத்தகைய புயல், மழை போன்றன எதிர்பாராத காலத்தில் உருவாகி பெரும் சேதங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. உயர்கின்ற வெப்பம் காரணமாக உருவாகக்கூடிய ஆபத்துக்களை உலகம் பட்டியலிட்டாலும் இன்றைய விஞ்ஞான சஞ்சிகையிலே பட்டியலுக்குள் வராத 10 விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இவைகள் ஆச்சரியம் தருகின்றன. முதலாவதாக, சாதாரணமாக மனிதர்கள் குடிக்கின்ற சிவப்பு நிறமான வைன் விலை கூடி செல்லும். விலை கூடினாலும் அவற்றினுடைய சுவை இறங்கித்தான் செல்லும். ஏனென்றால் திராட்சை பழங்கள் பழுக்கின்ற அளவு வெப்பமான காலத்தில் குறைவாக இருப்பதனால் விலை உயரும், சுவையும் குறையும். இரண்டாவது, சைபீரியா பகுதியில் இருக்கின்ற பனிப்பாளங்கள் உருகுகின்ற காரணத்தினால் புல்பகுதி வெளியே வரும். இந்த புல்பகுதியின் கீழே இருக்கின்ற பாக்டீரியாக்களில் இருந்து மெத்தேன் வாயு அடிப்பகுதியில் கலந்திருக்கும். இந்த புற்களில் கால் வைக்கின்ற பொழுது ஒரு நுரை மெத்தையில் கால் வைப்பதை போல இது வளைந்து வளைந்து ஓடும். இப்படியான ஒரு எதிர்பாராத நிலை ஒன்று சைபீரியா பகுதியில் உருவாகும். வடக்கு திசையை காட்டிக்கொண்டிருக்கின்ற திசையறி கருவியினுடைய முள்ளானது இனி வடக்கு திசையிலிருந்து திரும்பி ஐரோப்பா பக்கமாக திரும்பக்கூடிய நிலை இருக்கின்றது உயர்கின்ற வெப்பம் காரணமாக. நான்காவதாக, பனியால் மூடப்பட்டிருக்கின்ற எரிமலைகள் பனி உருகி செல்லுகின்ற காரணத்தினால் அவை கக்க தொடங்குகின்ற அபாயம் அடுத்தபடியாக வரும். ஐந்தாவதாக, பனிக்கரடிகள் போடுகின்ற குட்டிகளினுடைய உருவம் மாற்றமடையும். ஏறத்தாழ பன்றிகள் போல அவை வரக்கூடிய நிலை இருக்கின்றது. ஆறாவதாக, நுளம்புகளினுடைய பாய்ச்சல் அதிகமாகவும் நோய் அதிகமாகவும் வரக்கூடிய சூழல் வரும். நுளம்பு கடி காரணமாக பலவிதமான நோய்கள் மனிதர்களை பிடிக்கும். ஏழாவதாக, விமானங்களில் பறந்து செல்லுகின்ற பொழுது நடுவானத்தில் விமானங்கள் உதறி ஆடுவது வழமை. அந்த நிலை மேலும் அதிகரிக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. எட்டாவதாக, சீனாவினுடைய மாசடைந்த நகரங்களில் சுவாச பிரச்சனை உச்சக்கட்டத்தை ஏற்படுத்தும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஒன்பதாவதாக, கடலில் இருக்கின்ற பவள பாறைகள் வெப்பம் காரணமாக எரிந்து இறந்து போய்விடும். பத்தாவதாக, ஆமைகள் முட்டையிடுகின்ற பொழுது கடும் குளிரிலும் கடும் வெப்பத்திலும் முட்டைகளில் இருந்து பெண் ஆமைகளும் இடைநிலை வெப்பத்தில் இருந்து ஆண் ஆமைகளும் வரும். கடுமையான வெப்பம் காரணமாக ஆண் ஆமைகளினுடைய பிறப்பு வீதம் குறைவடைந்து பெரும் சிக்கலாக மாறும். இத்தகைய 10 புதிய விடயங்களை அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.